மோதகம் நிவேதனம் மூசிகம் வாகனம் முரங்கள் போல் செவித்தளம் வரங்கொடுக்கும் ஐங்கரம் போதகம் கஜானனம் பூரஞான மரணம் போற்றி போற்றி உன் பதம் காக்க வேண்டும் என் குலம். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். வேல் பிடித்த கையிலே செங்கோல் பிடித்து நின்றவா வேண்டி வந்த யாவையும் விரைந்தளிக்கும் மன்னவா கால் பிடித்து நின்மன கலக்கம் நான் உரைக்கவா கண் திறக்க வேண்டும் வேண்டும் தென்பழனி ஆண்டவா. முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல்.
எனது பக்கம் நீ இருக்க எங்கிருந்து பகை வரும்? நான் இருந்த மனை நடுங்க எவ்விதம் துயர் வரும்? மனது நொந்து நொந்து வந்த மைந்தனி தாங்கவா? வாழி வாழி தென்பழனி கோயில் கொண்ட ஆண்டவா. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். ஆதி நாளில் சூரனை அழித்த தெய்வம் நீயெனில் அடுத்து வரும் பகையெல்லாம் முடித்ததுண்மைதானெனில் மோதி நிற்கும் என் பகை முடிக்க வேல் எடுத்து வா. முருகனே தென் பழனி கொண்ட அழகனே என் ஆண்டவா. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். பன்னிரண்டு கைத்தலத்தில் பளபளக்கும் ஆயுதம் பாய்ந்து செல்ல துடி துடிக்கும் பச்சை மயில் வாகனம் இன்னல் செய்யும் பகை முடிக்க இன்னும் என்ன தாமதம்? என்னையாளும் மன்னனான தென்பழனி ஆண்டவா.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். ஈசனே உன் மனைவி பேரும் தேவசேனை என்கிறார். இன்னொருத்தி விழி இரண்டும் ஈட்டி என்று சொல்கிறார். வாசம் செய்யும் இடமெல்லாம் உன் பாசறைகள் அல்லவா. மைந்தனே என் பகை முடிப்பாய் தென்பழனி ஆண்டவா. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். எம்பிரானே ஒன்பது பேர் தம்பிமாரை நம்பினேன். எனது காவல் இவர்கள் என்று கவிதை பாடி சொல்கிறேன். நம்பினாரை காக்க வேறு நாதனேது சண்முகா. நாவிலோ நா பகை முடிப்பாய் தென்பழனி ஆண்டவா. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். ஆறுபடை வீடிருக்க வேறுபடை ஏனடா. அழிக்கொணாத கோட்டை நின் சடகரங்கள் தாமடா. மாறிலாத கவசமாய் வரும் சுழன்று வேலடா. வல்வினை பகை மடிப்பாய் தென்பழனி ஆண்டவா. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். ஆரவாரமாயெழும் அகப்பகை புறப்பகை அரியொணாத மந்திர யந்திர தந்திரமாய் வரும் பகை வேர்விடும் குலப்பகை வினைப்பகை கிரகப்பகை வேறு பல் பகை முடிப்பாய் வேல் பழனி ஆண்டவா. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். எந்த வேலையான போதும் கந்த வேலை பாடுவேன். இந்த வேல் உன்னை அன்றி எந்த ஆளை நாடுவேன். வந்த வேலை நல்ல வேலை வாகை கொண்ட வேலவா. வன்பகை ஒளித்தருள்வாய் தென்பழனி ஆண்டவா. வேல் முருகா வேல் Muruga வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். அப்பனே அடைக்கலம் என் ஐயனே அடைக்கலம் அமர்கோன் பகை முடித்த அண்ணலே அடைக்கலம் எய்ப்பிலே சரண் புகுந்தேன் ஈசனே அடைக்கலம் என் பகை முடித்தருள்வாய் தென்பழனி ஆண்டவா. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல்.